உங்கள் எண்ணங்களை கனவை நினைவாக்க இந்த பிரபஞ்சத்தோடு உங்களை ஒன்றிணைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் எனக்கான சரியான பாதையை வகுத்துள்ளது. அதில் நான் மகிழ்ச்சியுடன் பயணிக்கிறேன். இனிமையான இந்த காலை நேரத்திற்கு நன்றி. இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. இன்று நான் சந்திக்க இருக்கும் அனைத்து மனிதர்களும் மிகவும் அன்பானவர்கள். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். என்னிடம் தேவைக்கு அதிகமான பணம் இருக்கிறது. நீங்கள் விரும்புவதை என்றாவது ஒரு நாள் கிடைத்துவிடும். நீங்கள் எந்த எண்ணங்களை அதிக நேரம் சிந்திக்கிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். கற்பனை என்ற வார்த்தையே தவறானது. இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத எதையும் உங்கள் மூளையால் சிந்திக்கவும் உணரவும் முடியாது. கற்பனை என்று சொல்லுவது உங்கள் தேடலும் உண்மை புரிதலுக்கும் இடையே எழுதப்பட்ட மிகப்பெரிய மதில் சுவர். இந்த பிரபஞ்சம் அனைத்தும் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விரும்புவதை எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் அவற்றை கேளுங்கள். சமூக வலைத்தளங்களில் கண்ணீர் குறியீடு RIP போடாதீர்கள். சமூக வலைத்தளங்களில் போடக்கூடியது விதை போல விருட்சமாக பல மடங்காக உங்களுக்கே திரும்ப வரும். ஓர் எண்ணத்தை மனதில் விதைத்து அதை அனுதினமும் நினைத்து அந்த எண்ணத்தை நம் ஐம்புலங்களாலும் உணர்ந்து வாழ்ந்தால் அந்த எண்ணத்திற்கு சக்தி வரும்.
நீங்கள் ஒரு காந்தம். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு காந்தம். எப்படி காந்தம் பல பொருட்களை சுற்றி இருந்தாலும் இரும்பு துண்டுகளை மட்டுமே கவர்ந்திழுக்குமோ, மனிதனும் தனக்கு தக்க மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் மட்டுமே தன் வாழ்க்கையில் கவர்ந்திருக்கிறான். காந்தத்திற்கு ஒரு படி மேலே போய் அவன் தன் காந்த சக்தியை தானே தீர்மானம் செய்கின்ற சக்தியை பெற்றிருக்கின்றான். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்ததை அடைய இந்த பிரபஞ்சத்தை ஈர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நன்றி உணர்வோடு இருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை அடைவீர்கள்.